துவையல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இதில் விளைஞ்ச காஞ்ச மிளகா ரெண்டு, பச்சை மிளகா ஒன்றும் போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த ஒரு பத்து பல்லு பூண்டு, இஞ்சி ரெண்டு துண்டுங்க. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பீர்க்கங்காவுடைய தோலை போட்டுக்கிறேங்க. கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் சுருளாக வதக்கிக்கலாம். சாப்பிட்டோன்னா மலச்சிக்கல் தடுக்குங்க இந்த பீர்க்கங்காய் தோலுக்கு. தேங்காய் ஒரு பத்தை போட்டுக்கிறேங்க. ரெண்டு பரட்டு பரட்டிக்கலாம். பண்ணிட்டு ஆற வச்சு தண்ணி விட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் ஒன்று, மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கொத்து கருவேப்பிலை. இப்போ அரைச்சி வச்ச விழுத போடுறோம். ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கலாங்க. சுருளை வதக்கிக்கலாங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு சூட்டபுளாக இருக்குங்க. சூப்பரான பீர்க்கங்காய் துவையல் ரெடி.